பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வ அலா அலி வஸஹ்பி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, Quran Tafseer நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா இல் அல்லாஹ் இன்றைக்கி வந்து சூரத்துல் அஸ் சில்சால்ங்கிற அத்தியாயத்தை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி பார்க்கலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஸுல்ஸிலத்தில் அர்லு ஜில்ஜாலஹா வஅஹ்ரஜத்தில் அர்லு அஸ்காலஹா வகாலல் இன்சானு மா லஹா யௌமைதின் துஹத்திசு அஹ்பாரஹா பிஅன்ன ரப்பக அவ்ஹா லஹா யௌமைதின் யஸ்துருன் நாசு அஸ்தாதன் லியுரவ் அஅமாலஹும் ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரவ் வமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் சர்ரன் யரா.
அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் அல்லாஹ்வின் திருப்பெயரால். பூமி முழு பலத்துடன் உலுக்கப்படும் போது, மேலும் பூமி தன்னுள்ளிருக்கும் சுமைகள் அனைத்தையும் வெளிக்கொணர்ந்து விடும்போது, மேலும் அதற்கு என்ன நேர்ந்துவிட்டது என்று மனிதன் கேட்கும்போது, அந்த நாளில் அது தன் மீது நடந்துவிட்ட நிகழ்ச்சிகளை எடுத்துரைக்கும். ஏனெனில் உம் இறைவன் அதற்கு அவ்வாறு எடுத்துரைக்கும்படி ஆணையிட்டிருப்பான். அன்று மக்கள் பல்வேறு நிலைகளில் திரும்புவார்கள், தங்களுடைய செயல்கள் தங்களுக்கு காண்பிக்கப்படுவதற்காக. பிறகு எவன் அணுவளவு நன்மை செய்திருந்தானோ அவன் அதனை கண்டுகொள்வான். மேலும் எவன் அணுவளவு தீமை புரிந்தானோ அவனும் அதை கண்டுகொள்வான். இந்த அத்தியாயம் வந்து மதீனாவில் இறங்கப்பட்டது. மரணத்திற்கு பின்னுள்ள இன்னொரு வாழ்க்கை பற்றியும், அதில் மனிதன் இந்த உலகில் செய்த செயல்கள் அனைத்தும் முழவிவர அறிக்கை அவன் முன் வந்து விடுவது பற்றியும் அறிவிப்பதே இந்த அத்தியாயத்துடைய மைய கருத்தாகும். அனைத்திற்கும் முதலாக மரணத்திற்கு பின் மறுவாழ்க்கை எப்படி ஏற்படும் என்பதும், அது மனிதனுக்கு எப்படி திகைப்பூட்டக்கூடியதாய் விளங்கும் என்பதும் மூன்று சுருக்கமாக இந்த சொற்களில் அத்தியாயத்தில் விளக்கப்பட்டுள்ளது. முதலாவது, பிறகு எந்த பூமியில் வசிக்கும் வண்ணம் மனிதன் சற்று கவலையின்றி எல்லா விதமான செயல்களை செய்தானோ அதே பூமி அந்த நாளின் அல்லாஹ்வை கட்டளையினால் பேச தலைப்படும். ஒவ்வொரு மனிதனை குறித்தும் அவன் எப்போது எங்கே என்ன செய்தான் என்று எடுத்துரைத்துவிடும். இரண்டே சொற்றொடர்களில் கூறப்பட்டுள்ளது. அந்த நாளில் பூமியில் மூலை முடுக்கிலிருந்ததெல்லாம் மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக தம் அடக்கஸ்தலங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு கொண்டு வரப்படுவார்கள், அவர்களின் செயல்கள் அவர்களுக்கு காண்பிப்பதற்காக. மேலும் அவர்களுடைய செயல்கள் எந்த அளவுக்கு முழுமையாகவும் விவரமாகவும் எடுத்து காட்டப்படும் என்றால், அணு அளவு நன்மை அணு அளவு தீமையை கூட அவர்கள் முன்னால் வராமல் போகாது.
அணு அளவு நன்மை அங்கே கேட்கப்படும் போது நம்ம எந்த ஒரு நன்மையானாலும் அதை அசட்டையாக விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு பேரிச்சம்பழத்தின் பாதியை கொண்டு தர்மம் செய்தேனும் அல்லது ஒரு நல்ல வார்த்தை கொண்டேனும் நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள் அப்படின்னு நபி சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, எந்த ஒரு நல்ல செயலையும் அற்பமாக கருதாதீர்கள். அது உங்கள் வாளியிலிருந்து குடிநீர் தேடுபவனின் பாத்திரத்தில் ஊட்டுவத ஊற்றுவதாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் சகோதரரை மலர்ந்த முகத்துடன் சந்திப்பதாக இருந்தாலும் சரின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க.
அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், விசுவாசியான பெண்களே, உங்களின் எவரும் தன் அண்டை வீட்டுக்காரர் அனுப்பும் பரிசை அது ஒரு ஆட்டின் குழம்பாக இருந்தாலும் அற்பமாக கருத வேண்டாம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு பாவமும் சின்ன பாவமாகவும் அற்பமாக நினச்சி செய்யக்கூடாது. அதே மாதிரி ஒரு நன்மை சின்ன செயல்தான் அப்படின்னு அதை அற்பமாக நினச்சிட்டு அதை விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. ஆயிஷாவே, அற்பமாக கருதப்படும் பாவங்களே இல்லை எச்சரிக்கையா இருங்கோ, ஏனென்றால் நிச்சயமாக அது அல்லாஹ்வின் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து நசையி மற்றும் இப்னு மாஜால பதிவு செஞ்சுருக்குது. அற்பமாக கருதப்படும் பாவங்களை பற்றி எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா நிச்சயமாக அது வந்து ஒரு மனிதனின் ஒன்று சேர்ந்து மனிதனிடம் ஒன்று சேர்ந்த அந்த பாவம் அவனை அழித்து விடுவரை இருக்கும் அப்படிங்கிறது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதைத்தான் அல்லாஹ் இந்த அத்தியாயத்தை சொல்கிறான். ஃபமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா. எனவே யார் ஒரு அணுவளவு நன்மை செஞ்சிருந்தாலும் அதற்குரிய பலனை வந்து நாளைக்கு அவர் வந்து கண்டு கொள்வார் மறுமை நாளில். வமை யாமல் மிஸ்கால தர்ரத்தின் சர்ரை யரா. அன்றும் எவர் ஒரு அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதற்குரிய பலனையும் அவங்க கண்டு கொள்வாங்க அப்படின்னு இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் அற்போண்டு வந்து பாவத்தை செய்யக்கூடாது. அற்பமான நன்மை தானேன்ட்டு அசால்ட்டாக சின்ன நன்மைன்ட்டு விடவும் கூடாது. எ இது நாளைக்கு எல்லாமே மறுமையில் வந்து கேட்கப்படும் அப்படிங்கிறத இந்த அத்தியாயத்துடைய கருத்து.
எல்லாம் மறுமையில் கேள்வி கணக்கு நாளில் எங்களுடைய நன்மையுடைய தட்டை அதிகமாக கனமுள்ளதாக ஆக்கி வைடா அல்லாஹ். எங்களை பாவத்தை மன்னிச்சிருடா அல்லாஹ். யா அல்லாஹ், உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் சொர்க்கத்தை கொடுடா அல்லாஹ். ஆமீன்.